கணவன் மனைவிட்டு எப்படி நடந்து கொள்ளணும் மனைவி கணவன்கிட்ட எப்படி நடந்து கொள்ளணும் என்பது சம்பந்தமாக ஒரு சில விஷயங்களை சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன் பொதுவாக கணவன்மார்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் ஒரு விஷயத்தை கணவன் புரிந்து கொள்ளணும் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து கடைசியில் உனக்கு நான் எனக்கு நீ அப்படிங்கிற நிலைக்கு வந்துட்டாங்க மனைவி இன்னும் சொல்லப்போனால் அவருடைய உற்றார்கள் உறவினர்கள் சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாமே நீங்கள் தான் என்று அந்த மனைவி கணவன் வந்து அடைகின்ற போது எந்த வகையிலும் கண்கலங்காமல் கொள்ள வேண்டியது கணவருடைய பொறுப்பாகும் அதே போல் கணவர் வந்து வீட்டுக்கு வீட்டை விட்டு வெளியே போகிறாருன்னு வைங்களேன் வீட்டுக்கு திரும்பி வந்தால் உள்ளே நுழைகின்ற போது சலாம் சொல்லி கொண்டு தான் உள்ளே போகணும் மனைவிக்கு எப்படி நான் சலாம் சொல்லுன்னு நினைக்கக்கூடாது சலாம் சொல்லிக்கொண்டு காரணம் சலாம் சொல்லிக் கொண்டு நுழைந்தாலே பறக்கத்து கிடைக்கிறது என்று நம்பிய நாம் செல்லதாருன்னு சொல்லிட்டாங்க அதே போல் வெளியே வந்து நம்ம திரும்பி வந்த பிறகு மனைவிட்ட பேச்சு கொடுப்போம் அல்லவா வெளியிலே நாம் சந்தித்த நல்ல செய்திகள் நல்ல நிகழ்வுகளை மட்டும்தான் பகிர்ந்து கொள்ளணும் நமக்கு எதாவது ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கலாம் அதை போய் மனைவி அந்த இடத்துல கூடாது நல்லவைகளை மட்டும் சந்தோஷமானவைகளை மட்டும் பகிர்ந்து கொள்ள வேண்டியதுதான் அதே நேரத்தில் வெளியில் போயிருக்கும் பொழுது சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம் தோல்விகள் இருக்கலாம் அதை வந்து உடனடியாக சொல்லாமல் கொஞ்சம் நேரம் கழித்து சூழ்நிலை வருகின்ற போது நம்ம பிறகு சொல்லிக்கொள்ளலாம் மனைவியிடத்தில் அது போல் மனைவியிடம் பேசுகின்ற போது நல்ல வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேச வேண்டும் எதையாவது பேசிட்டு கடைசியில் மனைவி வருத்தம் அடையும் பொழுது சரிமே பேச மாட்டேன் அப்படிங்கிற சூழ்நிலை வர்றதுக்கு முன்னாடியே நல்ல வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து நாம் பேசுவோம் இன்னொன்று மனைவி மனைவி நம்மகிட்ட பேசலான்னு வைங்களேன் அப்போ காது கொடுத்து கேட்கணும் என்ன சொல்கிறாங்கன்னு அப்போ தான் அவங்க நம்ம மேலே ஒரு பிரியமாக இருப்பாங்க நம்ம என்ன சொன்னாலும் காது கொடுத்து அக்கறையோடு கேட்குறாங்கன்னு நம்ம ஏதோ ஒரு கவனம் தெரிஞ்சுக்கிட்டு ஆ சொல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க வேறு வேலையை பார்த்தோம்னு சொன்னால் அவங்க நினைப்பாங்க ஏன்னா நமக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் அவங்களோட உள்ளத்தில் வந்துடும் அதனால் மனைவி பேசுகின்ற போது காது கொடுத்து அதை கேட்க வேண்டும் அதே போல் மனைவியை நம்ம கூப்பிட்றோன்னு வச்சுருங்களேன் செல்லமான பெயரை அழகான பெயரை கொண்டு கூப்பிடணும் இன்னும் சொல்ல போனால் எந்த பேரை கொண்டு நம்ம கூப்பிட்டா மனைவிக்கு பிடிக்குமோ அந்த பேரை கொண்டு நம்ம கூப்பிட்றது மிக நல்லது அதுபோல் மனைவிமார்களை நம்ப வேண்டும் மனப்பூர்வமாக நம்ப வேண்டும் இது ரொம்ப முக்கியமானது அடுத்ததாக மனைவி இடத்துல நகைச்சுவையாக கலகலப்பாக பேசணும் அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சின்ன பிரச்சனைகள் கவலை எல்லாம் மகன்று சந்தோஷமாக இருப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அதுபோல் மனைவிமார்களை வெளியில் நம்ம அழைச்சிக்கிட்டு போகணும் ஆனால் ஒன்று இஸ்லாம் அனுமதி அடிப்படையிலே வெளியிலே அழைத்து செல்ல வேண்டும் இஸ்லாத்துக்கு முரண்படாத வகையில் நம்ம போகணும் நாம் போகிற இடமும் இஸ்லாத்துக்கு முரண்பட்டு கூடாது போகிற வழியிலும் இஸ்லாத்துக்கு உட்பட்ட அமைப்பிலே தான் நாம் பயணத்தை மேற்கொள்ளணும் இந்த மாதிரி செய்யணும் வெளியே தருவ மார்க்கம் வகையில் கூட்டிகிட்டு போனால் அந்த மனைவியோட உள்ளத்திலே சந்தோஷம் கிடைக்கும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அடுத்ததாக வீட்டில் மனைவி வேலை பார்த்துட்டு போது அந்த வேலையில் நாமும் ஒரு பங்களிப்பை கொடுக்கணும் அவங்க நினைப்பாங்க நம்முடைய அவருடைய சுமையை குறைப்பதிலே கணவர் ஈடுபடுறாரு அப்போ நம்ம மேலே அக்கறை வச்சுட்டு இருக்கிறாரு அதனால தான் இந்த பணியில் அவர் ஈடுபடுறாரு அப்படிங்கிற எண்ணம் இந்த மனைவிக்கு ஏற்படும் அந்த மனைவி வந்து சில கஷ்டமான வேலை பார்த்துருக்கானவங்க அவங்க பாட்டு பார்த்துட்டு நம்ம பாட்டு நம்ம வேலை பார்க்கணும் இருக்காம அவங்க கிட்ட போய் இவ்வளோ பெரிய சிரமமான வேலையும் பார்க்குறேன் நன்றி அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு மேலும் உற்சாகப்படுத்தும் வேறு என்ன எது பார்க்க போகிறாங்க நம்முடைய பாராட்டுதலை தான் மனைவி எதிர்பார்ப்பாங்க அந்த பாராட்டு வார்த்தைகளை நம்ம கூறினால் மிகவும் மகிழ்ச்சிகரமாக மனைவி இருப்பதற்கு அது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே போல குடும்ப விஷயங்கள்ல நாமாகவே ஒவ்வொன்றையும் செய்வது எந்த ஒரு நிகழ்ச்சி நம்ம செஞ்சாலும் ஒரு காரியத்தை நிறைவேற்றனாலும் மனைவியை கூப்பிட்டு மஷூரா ஆலோசனை செய்ய வேண்டும் அப்போ அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்படும் அதனால ஆலோசனை பண்ண பண்ணல அவங்க நினைப்பாங்க எதுவாக இருந்தாலும் என்னட எங்க கேட்கறாங்க அவங்க பாட்டுக்கு செய்யறாங்க ஏன்னா அவங்க நினைத்து விடக்கூடாது அதனால மஷூரா பண்ணனும் அதுல தக்க ஆலோசனை சொன்னால் வைங்களேன் மனைவி சொல்லி நான் நினைக்காம அந்த ஆலோசனை எடுத்து நம்ம செயல்படுத்தணும் அப்படிப்பட்ட ஆலோசனை நன்றியும் செலுத்தணும் இப்படியெல்லாம் இருந்தால் வாழ்க்கை மிக அழகானதாக இருக்கும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும் அதே போல் நம்ம ஊரில் வீட்டில இருந்து நம்ம வெளியூருக்கும் போகலாம் வெளியிலும் போகலாம் அப்படி போகும்பொழுது நல்ல வார்த்தையை சொல்லி போயிட்டு வரேன் என் ஹக்கள் துவா செய் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க தெரியுமா துவா சொல்லும் பொழுது எவ்வளோ நல்ல வச்சிருந்த இப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க என்கின்ற எண்ணம் ஏற்படும் ஆகவே நாம் அவ்வாறு செய்ய வேண்டும் அதுபோல வெளியூருக்கு போகும்போது செலவுக்கு பணம் கொடுத்துட்டு தான் போவோம் கரெக்டாக இவ்வளவு தான் இப்போ ரெண்டு நாள் போகிறோம் ரெண்டு நாளைக்கு செலவு இவ்வளவுதான் சொல்லி கரெக்டாக கணக்கு பார்த்து கொடுத்துட்டு போகாமல் அந்த ரெண்டு நாள் செலவுக்கு அல்லாமல் மேற்கொண்டு நம்ம கொடுத்துட்டு போகணும் ஏன்னு சொன்னால் திடீர்னு ஒரு செலவு வந்துடலாம்ல இப்போ மனைவிக்கு கூட உடலை சரியில்லாமல் வந்துடலாம் அல்லது பிள்ளைகளுக்கு ஏதாவது நோய் ஏற்பட்டுருக்கலாம் அந்த நேரத்தில் டாக்டர் போய் பார்க்கணும் மருந்து தேவைப்படும் நம்ம கரெக்டாக செலவுக்கு மட்டும் காசு கொடுத்துட்டு போயிருந்தால் அவங்க என்ன செய்வாங்க அதனால் மேற்கொண்டும் கொஞ்சம் ரூபாயும் நம்ம கொடுத்துட்டு போகணும் சரி வெளியூருக்கு போயிட்டோம் போனது பிறகு நம்ம வர்ற வரைக்கும் எந்த தொடரும் இல்லாமல் இருக்கும்னு நினச்சிடக்கூடாது தொலைபேசியில் நம்ம பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் இப்பொழுதெல்லாம் கைபேசி செல்ஃபோன்லாம் வந்துடுச்சு நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும் அப்போ இவங்க நினைப்பாங்க வெளியூர் போனால் நம்மளுடைய நினைப்பில் இருக்கிறாங்க நம்மளை மரக்கடைன்னு அவங்க நினைப்பாங்க பொதுவாகவே கணவர் வெளியூருக்கு போகின்ற போது தான் இருவரில் ஒவ்வொருவருமே நினைப்பாங்க அடுத்தவங்களோட முக்கியத்துவத்தை பற்றி வெளியூரில் இருந்தால் தான் மனைவியின் அருமை என்னங்குறது கணவருக்கு தெரியும் கணவனின் அருமை என்னங்கறோம் மனைவிக்கும் தெரியும் இந்த பிரிந்துருக்கும் போது தான் புரிவாங்க இந்த நேரத்தில் நம்ம வந்து தொலைபேசியில் பேசுனாக்கா இந்த இருவருக்கு மத்தியிலே அன்பு அதிகரிக்கும் என்பதையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும் அடுத்ததாக மனைவிட்ட எதையுமே மறைக்க கூடாது எந்த ஒரு குடும்ப விஷயம் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து வந்து கொடுத்தோம் சொல்லலாம் இது மனைவி உங்களை அன்பளிப்பு வழங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிடணும் அப்படி சொல்லாமல் இருந்து மனைவிக்கு பிறகு இந்த செய்தி கிடைச்சிச்சின்னு வைங்கல வருத்தப்படுவாங்க இப்படி ஒரு காரியத்தை கனவு செஞ்சு நம்மளோட ஒரு வார்த்தை சொல்லலையே அப்படி வருத்தப்படுவாங்க அதனால எதையுமே மறைக்காம குடும்பத்தில் நடக்கிற அது பொருளாதார சம்பந்தம் பட்ட எதுவாக இருந்தாலும் அவர்களையும் நாம் சொல்லிவிட வேண்டும் அடுத்ததாக நம்ம வெளியே போகணும்னு வைங்கல குறித்த நேரத்தில் உள்ளுக்கு வந்துடணும் இப்போ அப்படி இல்லாமல் நம்ம ஆம்பளைங்க நம்மளை கேட்கறது யாருங்க என்று நினைக்கக்கூடாது வெளியே சென்றால் குறித்த நேரத்தில் வீட்டுக்கு வர வேண்டும் மனைவி அதை எதிர்பார்ப்பாங்க அது மட்டுமல்ல மனைவி சந்தேகம் கொள்கின்ற அளவுக்கு நம்முடைய நடத்தைகள் செயல்பாடுகள் இருக்கக்கூடாது நம்ம நல்லவங்களாக இருக்கலாம் உள்ள சுத்தமாக இருக்கலாம் அதுவே ஒரு சப்ஜெக்ட் ஆனால் மனைவிக்குடைய உள்ளத்தில் சந்தேகம் வருகிற அளவுக்கு நம்முடைய செயல்பாடு இருக்கக்கூடாது அதிலே நம்ம கவனம் செலுத்த வேண்டும் வேண்டும் அதே போல் நம்ம தாம்பத்திய உறவில் மனைவியை வந்து கூப்பிட்றதாக இருந்தால் அந்த மனைவினுடைய உடல்நிலை என்ன இருக்கிறது மனநிலை எப்படி இருக்கிறது அதையும் நம்ம கவனத்தில் கொண்டணும் நம்முடைய இச்சையை தணிக்க வேண்டும் எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் மனைவி வரணும் என்று ஒரு இயந்திரமாக பார்க்காம மனைவி உடல்நிலை எப்படி இருக்கிறது மனநிலை எப்படி இருக்கு சூழ்நிலையை புரிந்து கொண்டு தான் இதையும் செய்ய வேண்டும் அதுதான் நல்லதுங்கிறதையும் நாம் புரிந்து கொள்ளணும் அடுத்ததாக நம்ம வெளியூருக்கு போகிறோம் அங்கே நாலு நல்ல விஷயங்களை கேட்போம் பயான் போன்ற விஷயங்கள் அது உள்ளூர்லேயே கூட வெளியே கூட்டங்களுக்கு போவோம் ஜும்மாவுக்கு போவோம் அப்போவும் ஹதீஸுகளை கேட்போம் இந்த நேரத்தில் நாம் கேட்டோமா நம்மளோட இருக்கட்டும் நினைக்காம வீட்டுக்கு வந்தோடனே மனைவியை கூப்பிட்டு நான் இப்படி ஒரு உபதேசத்தை கேட்டேன் இப்படி சொல்லி காட்டினாங்க ஹசரத்து அல்லா இப்படி நான் அனைப்பி நாம் செல்லதாச்சம இப்படி சொல்லியிருக்கேன் என்று சொல்லணும் ஏன்னா ஆண்களுக்கு தான் இந்த மாதிரி சொற்பொழிவுகள் கேட்குற வாய்ப்பு அதிகம் உண்டு பெண்களுக்கு கம்மி தான் அதனால் நாம் வெளியிலே கேட்கறவண்ட அப்படி இருந்து விடக்கூடாது வீட்டுக்கு வந்து மனைவி ஆளே குறைத்து சொல்ல வேண்டும் இஸ்லாம் பெண்களை பொறுத்த மட்டில் குறைபாட்டுடன் தான் இருக்கிறது போதுமான ஞானம் பெண்களுக்கு இல்லை இது மறுக்க முடியாத கசப்பான உண்மை இதை அகற்றுவதற்கு முதலாவது வழி கணவன் வந்து ஒரு நல்லதை கேட்டால் அது வீட்டுக்கு வந்து மனைவி கூப்பிட்டு சொன்னாக்கா அப்போ இந்த பெண்களுடைய ஞானமும் அதிகரித்து கொண்டே இருக்கும் அதே போல் இஸ்லாம் சம்பந்தப்பட்ட நூல்களை வாங்கி கொடுத்து இதை படி நேரம் கிடைக்கிறவங்க படின்னு சொல்லணும் இஸ்லாம் சம்பந்தப்பட்ட சீடிக்கள் வாங்கி கொடுத்து நேரம் கிடைக்கும் போது இந்த உரைகளை எல்லாம் கேளு அப்படின்னு நம்ம சொல்லணும் இப்பெல்லாம் கேட்டால் நாம் மார்க்க விஷயங்களை தெரிவது போல பெண்களும் மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்வார்கள் அதே போல் பெண்களும் வீட்டு பெண்கள் வந்து வெளியே போகும் பொழுது அவள் பர்தாவை சரியாக அணிந்திருக்கிறார்கள் அதிலே கவனம் செலுத்த வேண்டும் இன்றைக்கி நிறைய பேர் கவனம் செலுத்தலை சில பெண்கள் பர்தா எல்லாம் வெளியே போகிறா முக்கிய காரணம் அவருடைய கணவன் மார்களில் தான் பெண்களை குறை சொல்வதை விட அந்த பெண்களுடைய கணவன் மார்களை தான் குறை சொல்லணும் ஏன்னு கேட்டால் பெண்களுக்கு மார்க்க ஞானம் இல்லை அவங்களுடைய மண்டலி பார்த்து போகிறாங்கன்னா கணவர் என்ன செய்கிறாரோ பொறுப்போல் நடக்க வேண்டாமா இப்போ அதனால் மா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி வெளியே போகிறார்கள் என்றால் சரியாக மார்க்க சட்டத்தின் பிரகாரம் சென்று வருகிறார்களா அப்படின்னு கவனத்தை செலுத்தணும் அது சரியாக இருந்துட்டு அலமது இல்லையானால் சொல்லணும் உடலை முழுமையாக மறைத்துக்கொண்டு வெளியே போ வருதான் அணிந்து கொண்டு வெளியே போ சொல்லணும் அதே போல் ஏதாவது பேசுகின்ற போது சில சமயங்களில் குத்தி குத்தி பேசுகின்ற ஒரு வழக்கம் உண்டு அந்த மாதிரி குத்தி பேசக்கூடாது அது மனதை வந்து புண்படுத்தும் துன்புறுத்தும் ஆகவே அந்த மாதிரி செய்யக்கூடாது இது போன்ற சில எல்லாம் ஒவ்வொரு கணவனும் தன்னுடைய மனவிடத்திலே செயல்படுத்தினால் அது மிகவும் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் தரும் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்வோம் அதே